கிளை செயலாளராக உருவாகி, ஒன்றிய செயலாளர் உருவாகி, மாவட்ட கழக செயலாளராகி, இன்றைய தமிழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும், எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும், தமிழகத்தினுடைய முதல்வராகவும் ஒரு முன்னேற்ற கழகத்தை மகன் மு க ஸ்டாலின், அதற்கடுத்து உதயநிதி ஸ்டாலின் முடிசூட்டிட்டாரு. முதல்ல என் பையன் அரசியலுக்கே வரமாட்டேனாரு. அதற்கடுத்து என் பையனுக்கு எந்த பதவியும் கிடையாது, மந்திரி கிடையாதுன்னாரு. முதல் எல்லாம் கிடையாது கிடையாதுன்னா வரும் வரும் தான் அர்த்தம். எப்ப அடிக்காத அடிக்காதுன்னா அடிடான்னு அர்த்தம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடே அப்படித்தான். இன்று நல்லாக தெரியும், 2021-லே அவர்கள் எண்ணற்ற வாக்குறுதிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 525 வாக்குறுதிக்கு மேல் கொடுத்து தமிழக மக்களை ஏமாற்றி ஆட்சியில் அமர்ந்தார்கள். அவர்கள் சொன்ன திட்டங்களை ஏதாவது நிறைவேற்றி இருக்கிறார்களா? எதுவுமே செயல்படுத்தவில்லை. அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை பார்த்தீர்கள் என்றால், நீட் தேர்வு ரத்து, மாணவனுடைய கல்வி கடன் அரசே ஏற்று கடனை அடைக்கும், முதியோர்களுக்கு 1500 ரூபாய், கேஸ் சிலிண்டர் மானியம் 100 ரூபாய், இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லி எதையுமே நிறைவேற்றல. ஆனா ஒரே ஒரு திட்டத்தை நிறைவேற்றினாங்க. என்ன திட்டம்னா அந்த 1000 ரூபாய் திட்டம். அந்த 1000 ரூபாய் திட்டத்தை எப்படி நிறைவேற்றினாங்க? திராவிட முன்னேற்ற கழக அரசு 2021 ஏப்ரல் மாதம் பதவியேற்றுச்சு. ஆனா 2023 வரைக்கும் இந்த 1000 ரூபாய் கொடுக்கல.